அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முதல் பருவ ஆறாம் வகுப்பு தொகுத்தறிவு தேர்வு சமூக அறிவியல் விடை குறிப்பை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்றது. ஒன்று வேட்டையாடுதல், ரெண்டு படிப்படியானது, மூணு பழைய கற்காலம், நாலு சுழல்தல், அஞ்சு கேரளா. வரலாற்றின் தந்தை ஹேரோடோட்டஸ். டேஷ் கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கிய சக்கரம். சூரிய குடும்பத்தின் மையம் சூரியன். உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆசியா. டேஷாம் ஆண்டு ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. சரியாக தவறாக பார்த்தீங்கன்னா தவறு, மற்ற எல்லாம் சரி. அதுக்கடுத்து பொறுத்துக்க வந்து பார்த்தீங்கன்னா வெப்பமான கோள் வெள்ளி, வளையமுள்ள கோள் சரி, செந்நிற கோள் செவ்வாய், உருளும் கோள் யுரேனஸ், குளிர்ந்த கோள் நெப்டியூன். அதுக்கடுத்து இந்த டூ மார்க்கெலாம் அப்படியே பார்த்துங்க. அதுக்கடுத்து ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் விடைக்குறிப்பு. ஒன்று வந்து தேவதானம், ரெண்டு ஆப்கானிஸ்தான், மூணு ரிக்டர் அலகு, நாலு ஜூலை பதினொன்று, அஞ்சு பயன்பாட்டை உருவாக்குதல், உத்தரமேரூர் எழுநூற்றி பன்னெண்டு, ஸ்ட்ராம்போலி, மியாமி, அரசியல். தவறு, சரி, தவறு, சரி, தவறு. அடுத்து இந்த பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம், திடீர் திடீர் அதிர்வு, சிமா சிலிக்கா மற்றும் மெக்னீசியம், பசிபிக் நெருப்பு வளையம், உலக எரிமலைகள், சுனாமி ஜப்பானிய சொல், கென்யா மலை ஆப்பிரிக்கா. இதுக்கப்புறம் இந்த டூ மார்க் கொஸ்டின்லாம் பார்த்துங்க.